திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழல தகுமோ வீராமுது சூர்படவேள் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம் 16வது பாகம். குக சுவாமி மூர்த்தி. குக சுவாமி மூர்த்தி தத்துவ விளக்கம். கங்கையாற்றின் பக்கத்திலே ஸ்ருங்கிபேரம் என்ற நகரத்தில் பொருந்திய கானகத்திலே குகன் என்னும் கிராதராசன் இருந்தான். அவன் பெரிய வில்லை தரித்தவன், திரண்ட புயங்களை உடையவன், பல்லாயிர நாய்களை உடையவன், பல கோடி வேடர் கூட்டங்களை எல்லாம் அடக்கி ஆளுபவன், கங்கையின் ஆழம் கண்ட நெடியவன், 1000 மரக்கலங்களுக்கு அதிபதியாக உள்ளவன், சிவனடியார் குகன் அடியாரை காணில் தன்னால் ஆகும் தொண்டுகளை செய்பவன், குறிஞ்சி நில தெய்வமாகிய குகப்பெருமானிடத்திலே மிகுந்த பக்தி உடையவனாக இருந்தான். ஸ்ருங்கிபேர நகரத்திலே வீற்றிருக்கும் குகப்பெருமானை தரிசித்து வரும் அடியவர்களுக்கு ஓடம் செலுத்துவோன். சுப்பிரமணிய பெருமானது 1000 திருநாமங்களுள் ஒன்றான குகன் என்னும் திருநாமத்தை இடைவிடாது சொல்லுகின்றமையினால் குகன் என்னும் பெயராலேயே அழைக்கப்படுபவனாக இருந்தான். வழிநடப்போருக்கு தேனும் தினைமாவும் கிழங்கும் கனியும் பிறவும் கொடுத்து ஆதரிப்பவனாக இருந்தான். இப்படிப்பட்ட குகன் என்னும் வேடத் தலைவன் ராமபிரான் சீதையுடன் வனம் வந்து கங்கையாற்றின் கரையை அடைந்து மிக நீண்ட சடைமுடியும் மர உரியும் தரித்து விபூதியை உடல் முழுவதும் உத்தூளனம் செய்து சீதாதேவியுடன் வருவதை காண்கின்றான். அகண்டாகார நித்திய வியாபக சச்சிதானந்த பிழம்பாகிய சிவபெருமான் குமரனும் பார்வதி தேவியாரோ வருகின்றாரோ அல்லது சுப்பிரமணிய பெருமானாகிய நம் குலதெய்வம் திருவிளையாட்டின் நிமித்தம் வள்ளியம்மையாருடன் தமது துணைவராகிய வீரவாகு தேவரும் உடன் வர எழுந்தருளி வருகின்றாரோ என்றெல்லாம் வியந்து நோக்குகின்றான். அப்படி பார்க்கின்ற பொழுது அருகே வந்து கொண்டிருக்கின்ற ராமரையும் சீதையையும் வணங்கி அவருடன் பெருநண்புற்று அவர்களை ஓடத்தில் ஏற்றி கரை வந்து சித்திரக்கூடம் போகும் ராமருடன் தானும் வருவதாக விண்ணப்பித்து நிற்கின்றான். இங்கனம் பிரியாது நின்ற குகனை தேற்றி, என் நண்பனே, என் சொல் கடவாதே, வடதிசைக்கு வரும் காலத்து உன்னை கண்டு கலப்பேன் என்று ராமர் சீதை லக்குமணர் என்பாருடன் சித்திரக்கூடம் நோக்கி செல்லுகின்றனர். அது தொடங்கி குகன் மனம் அயர்ந்து வருந்தி ராமனையே நினைத்திருக்கின்றார். பின்னர் பல நூறு வருடம் கழித்தும் ராமர் தன்னிடம் வராமையினாலேயே அங்குள்ள தம் குலதெய்வமாகிய குகசுவாமியை நோக்கி தவம் செய்கின்றான். சுப்பிரமணிய பெருமான் அவன் முன் ஒரு வேட ரூபத்துடன் சென்று, குகனே, ராமன் சீதையை ராவணன் கவர்ந்து செல்ல பல துன்பங்களை அடைந்த ராவணனை கொன்று சீதையை மீட்டு அயோத்தி சென்று இறந்து பற்பல நாள்கள் கழிந்தன என்று சொல்லுகின்றார். என்ன, ராமர் இறந்து பட்டாரா என்று கேட்டதும் இடி கேட்ட சர்ப்பம் போலவும் கணவன் இறந்ததை கேட்ட தலையன்புடைய பதிவிரதை விழுந்து மூர்ச்சை அடைவது போலவும் வருந்தி நிற்கின்றார், நடுங்குகின்றார், கதறுகின்றார், ராமா ராமா என்று பிதற்றுகின்றார். அவனையே அன்றி வேறொன்றையும் நினையாதவனாக இருந்த குகன் அவன் முன்பு சிவபெருமானுடைய குமாரராகிய சுப்பிரமணிய சுவாமி தசரத ராமனுடைய வடிவத்தை எடுத்து காட்டி நடந்த கதைகளையும் நடித்து தெரித்து உண்மை ஞானத்தினால் அடையும் பரமானந்த முக்தியையும் அவனுக்கு அளித்து அருளினார். குகன் என்னும் வேடர் தலைவனுக்கு அருள் புரிந்தமையினால் குக சுவாமி மூர்த்தி என்று ஆகின்றார் சுப்பிரமணிய சுவாமி. எனவே இந்த குகன் என்னும் வேடர் தலைவனுக்கு நம்முடைய முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததனால் ஆனந்த நாயக மூர்த்தி என்றும் பெயர் பெறுகின்றார். இந்த சான்று நமக்கு இராமாயணத்தில் கங்கை படலத்தில் காணப்படுகின்றது. ஆய கலையின் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் பொற்குகன் எனும் நாமத்தான் தூய கங்கை துறைவிடும் தொன்மையான் காயும் வில்லினன் கற்று இரல் தோளினான் என்று கங்கை படலத்திலே இராமாயணத்திலே சொல்லப்படுகின்றது. மேலும் படருரு உளன் உம்பி கானுரை பகலெல்லாம் உடருரு பகையோ போயோ என உரியாய் நீ சுடருரு வடிவேலாய் சொன்முறை கடவேல் யான் வடதிசை வரும் அந்நாள் நின்னுளை வருகின்றேன் என்ற பாடலும் இதற்கு சாட்சியாக நமக்கு கிடைத்திருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் திருச்செந்தூர் புராணத்திலும் இந்த வரலாறு நமக்கு சொல்லப்படுகின்றது. கங்கையின் வடபால் சிங்கிபேரி பட்டினத்திற்காமர் தம் எழில் சிலை இராமன் தன்னை தியானித்து வாழும் துங்கமா குகர்கிராமன் தொல்கதை அனைத்தும் சோராது அங்கு நாடக கூத்தாக அருளொடு நடித்து காட்டி சுந்தர சிலையிர் ராமன் தோற்றமும் காட்டி ஞானமும் உந்திய பிரமானந்த முக்தியும் கொடுத்து வேத மந்திர குகசுவாமி எனவும் வாய்ந்து பேரான் நந்த நாயகன் என்று ஓதும் நாமமும் குமரன் பெற்றான் என்று நமக்கு திருச்செந்தூர் புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. குகசுவாமி மூர்த்தியே நமோ நம.